இந்த vallimalai என்ற பேர் எப்படி வந்ததுன்றத ஐயா கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா. ம்
வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணமான ஊர் vallimalai.
Hello guys, welcome back to our channel Tejal's world. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு கோவிலுக்கு மலை மேலே போக போகிறோம். என்ன மலை அப்படின்னா vallimalai. அதாவது வள்ளி வந்து வாழ்ந்து வளர்ந்த இடம் அது. murugan வந்து அங்கே தான் போய் வள்ளியை வந்து மணம் முடித்தார். அந்த கோவிலுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். நம்ம கூட யாரெல்லாம் ட்ராவல் பண்ணாருன்னா தேஜல் பாப்பா சேனல் ஓனரு, எங்கள் அம்மா, அப்புறம் எங்கள் அண்ணன். இந்த ரூட் வந்து எப்படி போகுது அப்படின்னா, எங்கள் வீடு வந்து வேலூர் தொரப்பாடியில் இருக்குது. அங்கேருந்து இப்போ வந்து நேராக நம்ம வந்து காட்பாடிக்கு போகிறோம். காட்பாடியிலேருந்து என்ன ரூட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் நான் காமிக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து வேலூரில் வேலூர் டு காட்பாடி அந்த ரூட் தெரியும். அதுக்குள்ளேருந்து நம்ம vallimalaiக்கு எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விலாகில் வந்து நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இது வந்து வேலூர் பழைய பஸ் ஸ்டாண்டு. வேலூர்லேயே ரொம்பவே ஃபேமஸான வேலூர் கோட்டை. அதோ அங்கே இருக்கு பாருங்க, அதோ அங்கே பின்னாடி இருக்கு பாருங்க வேலூர் கோட்டை. என்னைக்காவது டைம் இருந்துச்சுன்னா அதையும் வந்து நம்ம ஒரு விலாகாக எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து இந்த ரூட்ல வேலூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லாம் தாண்டி நம்ம வந்து இப்போ போகிறோம். இது வந்து வேலூர் பழைய பஸ் ஸ்டாண்ட். அங்கே ஒரு திருவள்ளுவர் சிலை இருக்குங்களே, அதுதான் வேலூர் பழைய பஸ் ஸ்டாண்டு. கோட்டையை பாருங்க. கோட்டையை சுற்றி வந்து தண்ணி தான் இருக்கும். அந்த தண்ணியெலாம் அந்த காலத்தில் வந்து முதலைகள்லாம் விட்டுருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போதைக்கு முதலை இருக்கா இல்லையா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இதுதான் நம்மளோட வேலூர் கோட்டை, புகழ்பெற்ற வேலூர் கோட்டை. மணி பார்த்தீங்கன்னா மூணு பதினொன்று ஆகுது. இப்போ தான் நம்ம கிளம்புறோம். அங்கே போய் எத்தனை மணிக்கு ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம்.
புராணம் பாட்டு எழுதிக்கிறான் பாரு, சொர்க்கத்துக்கு போயிட்டு வருவ நீ, அப்படியே போயிட்டு வருவ.
யார் இளையராஜாவா?
ஆ.
மியூசிக் பண்ணிக்கிறானா?
யூடியூப்ல பாரு நீ.
இல்லடா, புதுசா எழுதிக்கிறானா, மியூசிக் பண்ணிக்கிறானா?
ஆமா.
கைஸ் இங்கே பாருங்க, நம்ம போயிட்டுருக்கோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா முருகர் வந்து நம்மளுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறாரு நம்ம கூட. இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். இதோ இந்த ரைட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரைட்டு திரும்பினா வந்து காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். இதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ நேராக போக போகிறோம். இப்போ பாருங்கள், இதோ அந்த டவுன் போகுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன். ஒரு ஒரு வாட்டியும் நான் சென்னை வரும்போது இங்கேருந்து ட்ரெயின் ஏறி வருவேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் நாங்கள் போடுறோம். ஃபேமிலியில் நடக்கிறது, குழந்தை எல்லாமே நாங்கள் போடுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த கண்டென்ட்டில் வீடியோ போடலாம் அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி நாங்கள் வீடியோ போடுறதுக்கும் ட்ரை பண்ணுவோம். Keep on watch and support.
இங்கே வந்து ஒரு லெஃப்ட் எடுக்கும். இந்த பக்கம் போனால் வந்து குடியாத்தம், கேவி குப்பம் அப்படிலாம் போவோம். நம்ம வந்து இப்போது நேராக போக போகிறோம்.
நம்மள்தான் ரோடு
இது vallimalai ரோடு தானே இது? ம் இதுதான் வந்து vallimalai ரோடு. அந்த போர்டில் பாருங்கள் எழுதியிருக்கோம், vallimalai murugan டெம்பிளுக்கு ரைட் இருபது கிலோமீட்டரா, திருப்பதிக்கு நேராக போனால் நூறு கிலோமீட்டரா, சித்தூருக்கு வந்து இரநூறு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேராக வந்தீங்கன்னா ஒரு ரைட் கட் பண்ணும். இங்கே வந்து ஒரு எலைட் ஸ்டேஷ்னரி ஷாப்பு அப்படின்னு இருக்கும். அந்த ரைட் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரே ஸ்ட்ரைட் நான் போக போகிறோம். கைஸ் இங்கே பாருங்கள், கார் கண்ணாடியாண்ட ஒரு பல்லி இருக்குது வெளியே. அதுக்கு வந்து எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, முருகர் வந்து நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாராம். அதுதான் அந்த பல்லி வந்து அங்கே முன்னாடி வந்து இருக்குதாம். அதாவது எங்கள் அத்தையும் சரி எங்கள் அம்மாவும் சரி, ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல. எது பண்ணாலும் ராகவேந்திரர் வர்றாரு அப்படின்னு எங்கள் அத்தை சொல்லுவாங்க. இவங்க என்ன முருகர் வர்றாரு அப்படின்னு சொல்றாங்க.
பள்ளின்னா குலதெய்வம்.
என்னத்தான் பண்றது? ஆ
குலதெய்வம் பள்ளின்னா குலதெய்வங்கிறாருன்னு அர்த்தம். நம்ம கூடவே எப்பவுமே வீட்டுல சரி வெளியில சரி பள்ளி கூட டிராவல் பண்ணுதுன்னா குலதெய்வம் கூட இருக்காருன்னு அர்த்தம்.
ஓஹோ பூமர். இதோ இன்னொரு போர்டு காமிக்குது பாருங்க, vallimalai எயிட் கிலோமீட்டர்ஸ் சொல்லிட்டு. இன்னும் நம்ம கிட்ட வந்துட்டோம். என்ன இது இப்போ ரைட்டா லெஃப்டா?
ஏதா ஸ்ரீ ரைட்டாடா?
நேரமா.
ஸ்ட்ரைட்டா போகணும். ராணிப்பேட்டை இதான் சித்தூர் இன்னும் எட்டு கிலோமீட்டர்.
சித்தூர் லெஃப்ட்டுக்கு போனோம். நம்ம இப்போ vallimalai க்கு போகிறது ஸ்ட்ரெயிட்டாக போனோம்.
அப்ப சிந்து எங்க அப்ப கிட்டதாங்கிற அப்பொழுது
ஆமா ஆமா, பக்கத்துல இதோ இந்த பக்கம் சேர்க்காடு யூனிவர்சிட்டி இருக்கு.
ஏதானா
அது தெரியும். இந்த சைடு வந்து சேர்க்காடு யூனிவர்சிட்டி, அதாவது எங்கள் காலேஜுக்கெல்லாம் இங்கே தான் வந்து யூனிவர்சிட்டி. இப்போ எப்படி மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அந்த மாதிரி சென்னையிலையோ, இப்போ எங்களுக்கு வந்து வேலூரில் வந்து இங்கே தான். இந்த ரோடு பாருங்க எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது, செமையாக இருக்குது. எந்த ஒரு டிராஃபிக்கும் இல்லாமல் அப்படியே பீஸ்ஃபுல்லாக நம்ம போகிற மாதிரி. இதே வந்து நம்ம ஒரு ஈவினிங் டைமில் வந்தோம்னா இன்னுமே நல்லா இருக்கும். ஆனால் மலை ஏறிட்டு கீழே இறங்கிறதுக்குலாம் லேட் ஆகிடும் நமக்கு.
பார்த்து போகணும்.
டூ ஹண்ட்ரட் போய்க்கிறாங்க இதே வண்டியில. அப்பா
இந்த மலை இப்போ வரும் பாருங்க, அந்த மலையில் இருக்க பாறைகள்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு.
சுப்பிரமணிய மாமி
இதோ இங்கே வந்து இப்படி ஒரு ரைட் எடுத்தோம்னா அங்கே ஒரு போர்டு போட்டிருப்பாங்க, vallimalaiக்கு போகிற ரூட்டுன்னு
வழி ஒண்ணு போவோம்
வழியா கோயிலுக்கு
சொல்லிட்டு.
போங்க.
போறதுக்கா?
அந்த ரூட்டில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்.
சின்னதா ஒரு வழி போகும் போதா, அது என்னன்னே
கோயிலுக்கா?
நான் ஏன் இப்போ மெதுவாக பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, என் பாப்பா தூங்கிட்டு இருக்கா, அதனால தான் மெதுவாக பேசிகிட்டு இருக்கேன்.
தெரியல. ஆதி காலத்துல இது பண்ண
இதோ நீங்கள் இப்போ பார்க்குறீங்களா ஆர்ச்சு, இதுதான் வந்து கோவிலுக்கு உள்ளே போகிற ஆர்ச்சு. வந்து கல்யாண மண்டபமும் இருக்குது கோவிலுக்கு ரைட் சைடு. நிறைய பேர் இங்கே வந்து கல்யாணம்லாம் பண்ணுறாங்க. டைம் பார்த்தீங்கன்னா நாலு மூணு ஆகுது. இந்த டைமுக்கு நம்ம கோயிலுக்கு ரீச் பண்ணுறோம்.
மக்களே, நம்ம ஆர்ச்சை தாண்டி வரும்போது கீழவே ஒரு murugan கோவில் இருக்கும். இந்த murugan கோவிலுக்கு லெஃப்டில் ரைட்டில் ரெண்டுமே வந்து இந்த கோவிலுடைய வரலாறு எழுதியிருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா அதை கொஞ்சம் படிச்சுட்டு போங்க. எங்களுக்கு நேரம் இல்லை, நாங்கள் வந்ததே லேட்டு அப்படின்றதால எங்களால் அதை முழுசாக படிக்க முடியல. இன்னொரு வாட்டி நாங்கள் போனால் கண்டிப்பாக வந்து அந்த வரலாறை உங்களுக்கு நான் கண்டிப்பாக படித்து காமிக்கிறேன். மக்களே வாங்க, இப்போ மலை கீழே இருக்கிற முருகனை பார்க்கலாம். நாங்கள் இப்போ முருகரை பார்த்துட்டோம். பார்த்துட்டு அடுத்து அவருக்கு சுற்றி வந்து ஒரு குகை மாதிரி இருக்குது, அப்போ பாருங்கள்.
முருகர் வள்ளி கல்யாணம் நடந்தது. ஆறு தாமரையில ஆறு முருகர், கார்த்திகை மைந்தன்.
எல்லா கோயில்லையும் கருவறையை வந்து ஃபோட்டோ எடுக்கவோ வீடியோ எடுக்கவோ விட மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த கோவில்லையும் ஃபோட்டோ வீடியோ எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதால் உள்ளே எதுவும் எடுக்கலை. இதுக்கு அப்படியே ரைட் சைடு தான் வந்து முருகர் வள்ளி தேவானை இருக்காங்க. இப்போ அதை பார்த்துட்டு நம்ம உள்ளவே சுற்றிட்டு இப்போ நம்ம வெளியே வந்திருக்கோம். அடுத்து வந்து வெளியே இங்கே நவகிரக கோவில் இருக்குது. அதையும் போய் ஒரு சுற்று சுற்றிட்டு அடுத்து நம்ம மலைக்கு மேலே போகலாம். மக்களே, இதுதான் வந்து மலைக்கு போகிறதுக்கான முதல் பாதை, முதல் படியும் கூட. இப்போ நம்ம வந்து மலை ஏறுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருக்குது. எங்கள் அண்ணன் பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு இங்கே வந்துடுவாப்புல. எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் vallimalaiக்கு வந்துடுவார் தனியாக வண்டியில். எப்பவுமே கூப்பிட்டுட்டே இருப்பாங்க, வாங்க போகலாம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு என்ன ஏற்ற நேரமும் சரியாக அமையாது. இன்றைக்கி தான் வந்து எல்லோரும் ஒன்றா போகணும் அப்படின்னு கடவுள் நிர்ணயிச்சிருக்காரு. அப்படியும் கூட எங்கள் அப்பாவை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணோம்.
ஏய் ஏய் ஏய்
மெதுவா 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 மெதுவா.
கால் கழுவலாம்.
இங்க பாரு, இங்க பாரு. இதுடா.
அங்க வருதுமா தண்ணி, இங்க வேணாமா, வாமா. அதோ
இங்க பண்ணிட்டு தான் போகணுமா? இங்க வா, இங்க வா.
குளத்துக்குள்ள கொஞ்ச நஞ்ச மீன் இல்லைங்க, நிறைய மீன் இருந்தது. சின்ன மீனும் சரி பெரிய மீனும் சரி, ரொம்ப அதிக அளவில் வந்து இங்கே மீன் இருக்குது. இங்கே வந்து பொரிலாம் வந்து மீனுக்கு உணவாக போடுறாங்க.
ஃபுல்லா மீன் அங்க பாரு, ஃபுல்லா மீன் வந்து அங்க பாரு எவ்வளவு பெரிய மீன் பாரு.
கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கால் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மலை ஏறினா நல்லாயிருக்கும்.
ஏய் குழந்தை கால் ஆ ஆ
அதனால் கால் நனைச்சிட்டு பக்தியோடு இப்போ நம்ம போகிறோம்.
குழந்தை கால் கால் கால்.
பாப்பாவும் வந்து கால் நனைச்சிக்கிறாங்க. இது வந்து கீழே இருக்கிற கோவில் மாதிரியே இன்னொரு கோவில், அது murugar Kovil, இது valli Kovil. இதுக்கு ரைட் ஹேண்ட் சைடு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம மலை ஏறத்துக்கான வழி அங்கே இருக்குது. அங்கே தான் இப்போ மலை ஏறத்துக்கு நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஆனால் இது வேற அது வேற. கீழே வந்து முருகர் இது, இங்கே வந்து வள்ளியம்மை இது. வள்ளிமலையோட வரலாறு கேட்டிங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், ஆச்சரியமாகவும் இருக்கும். என்ன அப்படின்னா போக போக நான் சொல்லிகிட்டே வரேன், நீங்கள் கூர்ந்து கவனிங்க. அதாவது நாரதர் வந்து முருகர்கிட்ட போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி உனக்காக வந்து வள்ளிமலையில் ஒருத்தி வந்து பிறந்திருக்கா, அவளை வந்து நீ மணம் முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து முருகர் வந்து வயதான ஒரு வேடத்தில் வள்ளிமலைக்கு வராரு. வரும்போது தேனும் தினைமாவும் தான் வந்து வள்ளிமலையில் கொடுக்கப்படும். இப்போ எப்படி வந்து திருப்பதியில் லட்டோ அந்த மாதிரி தேனும் தினைமாவும் வந்து வள்ளிமலையில் கொடுக்கப்படுது. கல்யாணம்னு ஒன்று பண்ணால் அதை வந்து முருகரோட தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தவம் இருக்கிறாங்க வள்ளிமலையில். அதனால தான் நாரதர் போய் முருகர்கிட்ட சொல்லி முருகர் வந்து மூணு வேடத்தில் வர்றாரு. அதாவது வயதான கோலம், வடச்செட்டி, இன்னொன்று வந்து வேடன். இந்த மூணு கோலத்தில் வந்து வள்ளியை பார்க்கறதுக்காக அவர் வராரு. அவர் பசின்னு கேட்கும் போது வள்ளி அம்மை வந்து தேனும் தினைமாவும் கொடுக்குறாங்க. அப்போ வந்து தண்ணி வேணும், விக்கல் எடுக்குது முருகருக்கு, தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து இந்தாங்க அப்படின்னு தண்ணி கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு இந்த தண்ணி வேண்டாம், எனக்கு வந்து சூரியன் பார்க்காத தண்ணி தான் வேணும் அப்படின்னு முருகர் சொல்லும்போது அவங்க சூரியன் பார்க்காத ஒரு சுனை நீர் வந்து இங்கே இருக்குது மலையில, வாங்க கூட்டிட்டு போறேன் அப்படின்னு காமிக்கும் போது அந்த இடத்துல வந்து அவர் தண்ணி குடிச்சிட்டு ஒரு பெரிய ஏப்பம் விடுறாரு. அந்த ஏப்பம் விட்டதுக்கப்புறம் அவருடைய சுயரூபம் வெளிவருது. அவர் முருகனா வந்து வள்ளிக்கு காட்சி அளித்த இடம் vallimalai.
இப்போ மலை ஏறி நீங்கள் மேலே வந்துட்டீங்கன்னா தண்ணி வசதி கூட இருக்குது. குடிநீர், கை கழுவுற நீர் எல்லாமே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே டேங்க் இருக்குது. அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தண்ணியும் குடிச்சிட்ருப்பாங்க, பாட்டில்லையும் ஃபில் பண்ணிக்கிறாங்க. தண்ணிக்கு பஞ்சம் கிடையாது. இப்போ எங்கள் அண்ணனும் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு தான் அங்கே போயிட்டுருக்காரு. நாங்கள் தண்ணி எடுத்துகிட்டு வரல, குழந்தைக்கு மட்டும்தான் தண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். அதனால் எங்களுக்கு ரொம்ப தாகம் எடுத்ததால் அண்ணன் போய் தண்ணி குடிக்கிறதுக்கு போயிருக்காரு. இப்போ அடுத்து வாங்க, மேலே மலைக்கு மேலே இருக்கிற குகைக்குள்ளே போய் சாமியை பார்க்கலாம். இப்போ நம்ம வெற்றிகரமாக மலை மேலே ஏறி வந்தாச்சு. நானூறு படி இருக்குது இதில். இப்போ வந்து உள்ளே வந்து என்ட்ரன்ஸில் ஒரு குகை மாதிரி போகும். குகைக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வள்ளியம்மை இருப்பாங்க. இப்போ உள்ளே நம்ம நேராக போனோம்னா ஒரு விநாயகர் கோவில் ஒன்று இருக்கும். விநாயகரை வழிபட்டுட்டு அடுத்து ஒரு இடது பக்கம் திரும்பி நம்ம மேலே பார்த்தோம்னா அங்கே தான் முருகர், வள்ளி, தேவானை மூன்று பேர் கோவில் இருக்குது. உள்ள சாமியை பார்த்துட்டு இந்த வழியாக வந்து மேலே ஏறி வரணும். அதுதான் வந்து கருவறை. இப்போ நம்ம பார்த்த வள்ளி தேவானை முருகர் அவர்கள். இப்போ அப்படியே நம்ம மேலே ஏறி வந்தோம்னா மேலே போகிறதுக்கான வழி இருக்குது.
இங்கே நிறைய பாறைகள் வந்து சூழப்பட்டிருக்கு மேலே போகிறதுக்கான வழியில். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிவலிங்கம் ஒன்று இருக்கும் மேலே. குரங்கும் மேலே பக்கத்தில் உட்காந்துருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் பாறைகள் தான். இப்போ நம்ம அப்படியே நம்ம ரைட்டு திரும்பி நேராக போனோம்னா மலையோட மிடில் உச்சிக்கு வந்து நம்ம வந்துடுவோம். இன்னும் மலை வந்து பெரிய அளவில் இருக்குது. இன்னும் நிறைய இடம் பார்க்க வேண்டியது இருக்குது. பாப்பா வச்சுட்டு போகிறதால நிறைய இடம் வந்து சுற்றி காமிக்க முடியல. நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படியே பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கிட்டோம். அடுத்த வாட்டி நம்ம vallimalaiக்கு போனோம்னா இன்னும் மேலே மலைக்கு மேலெலாம் போயிட்டு இன்னும் நிறைய இடங்கள்லாம் அங்கே இருக்குது. ம வள்ளி வந்து மஞ்சள் தேய்த்து குளித்த இடம் அதெல்லாமே இருக்குது. நம்ம காமிக்கலாம் அடுத்த vlogல. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வியூ பாயிண்ட்டு. இங்கே நிறைய பேர் நின்று வீடியோ, செல்ஃபீஸ், ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க.
எடுத்துட்டேன்.
இப்போ நம்மளும் வந்து அந்த வியூ பாயிண்ட்டை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம்.
இங்க பாருடி, நீ பாரு.
மக்களே இங்கே பாருங்கள், அது கோபுரம் இருக்குது. கோபுரத்துக்கு மேலே உச்சியில் ஒரு ஆஞ்சநேயர் உட்காந்துருக்காரு. அது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளோ பெரிய உச்சியில் அந்த கோபுரத்துக்கு மேலே ஆஞ்சநேயர் உட்காந்துட்டு இருந்தது ரொம்பவே பார்க்கறதுக்கு ஒரு அதிசயமாக இருந்தது.
கொஞ்சம் தள்ளு.
Tejal world YouTuber சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் வந்து இங்கே vallimalai வேலூரில் இருக்கிற வேலூ வேலூர் தாண்டி வள்ளிமலைன்ட்டே இருக்குது, அங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து வள்ளி அம்மன் குகை இருக்குது, வள்ளி இருக்காங்க. அந்த முருகரோட வள்ளியும் தெய்வானையும் சேர்ந்து இருக்காங்க. கு குடைவரை கோயில் இது. மலையை குடைஞ்சி கோவில் உருவாக்கியிருக்காங்க. இங்கே வந்து நான் எங்கள் அம்மாவுக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு. ரெண்டு பையன் பிறந்த பிறகு பொண்ணு வேணும்னு சொல்லி வள்ளியம்மனுக்கு வேண்டிக்கிட்டு குழந்த பிறந்தா உங்கள் பேரை வைக்கிறேன்னு அம்மா வேண்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பிறந்தேன். பிறந்த பிறகு அம்மாவும் அப்பாவும் என்னை தூக்கிட்டு இந்த மலை மேலே ஏறி வந்து அந்த அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நாற்பத்தி அஞ்சு வருஷம் கழித்து நான் என் பையனோடையும் பொண்ணையோடையும் பேத்தியோடையும் நான் இந்த கோயிலுக்கு இப்போ வந்திருக்கிறேன். வள்ளியம்மனுக்கு இங்கே வள்ளிமலைக்கு நான் வரேன்னு சொல்லி வேண்டிட்டு அம்மாவும் அப்பாவும் இங்கே வந்து எனக்கு அமுதவல்லின்னு பேர் வச்சாங்க. இந்த இடத்துல தான் வந்து வள்ளி வந்து பிறந்து வாழ்ந்து வளர்ந்த இடம். இங்கே வந்து வள்ளியை வந்து முருகர் வந்து திருமணம் செய்துக்குன இடம் இது. ரொம்ப ஃபேமஸான மலை vallimalai. அதனால் முடிஞ்சால் நிறைய வந்து பார்த்துட்டு போங்க. இந்த கோயில் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், வந்து பார்த்துட்டு போங்க. நல்லா. வேற என்ன?
வணக்கம் மக்களே. இப்போ வந்து நம்ம vallimalai கோவில்ல இருக்கோம். அந்த கோவிலோடைய தலைமை அர்ச்சகர் இவர். பக்கத்து கிராமம் எருக்கம்பட்டின்ற ஊரோடைய தலைவரும் கூட. இந்த கோவிலை பத்தி வரலாறு என்ன அப்படின்றத, இந்த vallimalai என்ற பேர் எப்படி வந்ததுன்றத ஐயா கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். ஐயா
வணக்கம். நம்ம இந்த vallimalai கோயிலுடைய அர்ச்சகர் சுதாகர் குருக்கள் என்னோட பேர்.
ம் ம் ம்
இங்கே வந்து நாங்கள் வாழையடி வாழையாக நாங்கள் பரம்பரையாக இந்த கோயிலில் சேவை பண்ணிட்டு வரோம்.
ம்
இது வந்து வள்ளிமலைன்றது இந்த பெயர் ஏன் வந்ததுன்னு சொன்னால், வள்ளி பிறந்து வளர்ந்து திருமணமான ஊர் இந்த vallimalai. இங்கே முருகர் வயதான வேடத்தில் வந்து வள்ளியை காதலிச்சு திருமணம் பண்ணிட்டு திருத்தணிக்கு அழைச்சின்னு போகிறார்.
ம்
அதனால் அது ஆறுபடை வீட்டில் ஒன்றாயிடுது. இது வள்ளி பிறந்து வாழ்ந்த தனி ஸ்தலம்.
ம்
கிருபானந்த வாரியாருடைய சொற்பொழிவு கேட்டிங்கன்னா கூட மருதமலை ஏழாவது படைன்னு சொல்லுவாங்க. அது கிடையாது. மருதமலைன்றது முருகருடைய ஸ்தலம். ஆனால் இது வள்ளிமலைன்றது வள்ளி பிறந்து வளர்ந்த ஊர். அதனால் இதுதான் ஏழாவது படைன்னு அவரே அவருடைய சொற்பொழிவில் எல்லாத்துலேயும் சொல்லியிருக்காரு. இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீழே வந்து மூலவராக ஆறுமுகர் இருக்கார். ஆறு முகத்தோட காட்சி கொடுக்குறார். ஆறு முகமாக காட்சி கொடுக்குற கோயில்கள் வந்து ரொம்ப அபூர்வம். அதில் vallimalai ஒன்று.
ம்.
நம்பிராஜன் சொல்லிட்டு இந்த vallimalaiயை வந்து இந்த நம்பிராஜன்ற ராஜா ஆண்டுன்னு இருக்காரு. இந்த மலை ஃபுல்லாக திணை செடி இருக்கும். பழனி பஞ்சாமிர்தம், திருப்பதி லட்டுன்னு சொல்கிற மாதிரி vallimalaiக்கு தேனும் தினைமாவும் விசேஷம். அப்போது இந்த முருகர் அந்த நம்பிராஜன் அந்த வயல்வெளிக்கு வந்துட்டு இருக்கும்போது குழந்தையுடைய அழுகுரல் சத்தம் கேட்குறாரு.
ம்.
என்னன்னு போய் பார்த்தா ஒரு மான் வயிற்றுலேருந்து ஒரு பெண் பிறக்குது. மான் வயிற்றுலேருந்து பெண் பிறந்த உடனே அந்த மான் ஓடிடுது. அப்புறம் அந்த குழந்தையை எடுத்து நம்பிராஜனே வளர்க்குறாரு.
ம்.
நம்பிராஜனா வளர்ந்து நின்றாலும் முருகர் மேலே ரொம்ப பற்றோடு வளர்ந்துனே வருது. வரும்போது பெரிய ஆளாகும்போது நான் vallimalai முருகரை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி தவம் இருக்கிறான். நாம் வந்து இந்த இடத்துல இருக்கிறோம், முருகனை எப்படி கல்யாணம் பண்ணும்போது அப்படின்னு சொல்லும்போது நாரதருக்கு தெரிய வருது.
ம்.
அப்போ நாரதர் போய் முருகர்கிட்ட சொல்றார், முருகா vallimalaiயில் வள்ளி பிறந்திருக்கிறா அப்படின்போது. அப்போ முருகர் வந்து காதலிக்க வரார். வரும்பொழுது வயதான வேடத்தில் வருவார். வயதான வேடத்தில் வந்து பசின்னு கேட்பார். பசின்னு கேட்ட உடனே திணை மாவு கொடுப்பாங்க. தேனும் திணை மாவு சாப்பிடுவார்.
ம்.
சாப்பிட்டு முடித்த உடனே விக்கல் வரும். விக்கல் வந்து ஜா தண்ணி கொடுனாக்கா சாதாரண தண்ணி நான் குடிக்க மாட்டேன், சூரியன் காணாத இன்னைக்கும் அங்கே இருக்குது.
ம்.
சூரிய பகவான் வருஷத்துக்கு ரெண்டு திக்கு மாறுவார், உத்தராயணம் தட்சிணாயனம்னு சொல்லிட்டு.
ம்.
எந்த திக்குக்கு சூரியன் போனாலும் அந்த சூரிய ஒளி வந்து தண்ணி மேலே படாது. அப்போது இந்த ராஜா வந்து அந்த சூரியன் காணாத சுனையை சாப்பிட்றாரு. அந்த தண்ணி சாப்பிட்டோன்னே இன்றைக்கும் அது பா பார்க்கக்கூடிய இடத்துல இருக்குதுங்க.
ம்.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்பிராஜனுடைய ஆட்களுக்கும் இவருக்கும் அடிக்கடிக்கு வரும்போது போர் நடக்குது. அப்போது அந்த நம்பிராஜன் ஆட்கள் எல்லாரையும் அழிச்சிடுறாரு.
அழிச்சிறாரு.
அப்போ அழிக்கும் போது நீ யாருன்னு வள்ளி கேட்கும்போது தான் அவர் சுயரூபத்தை காமிக்கிறார். காமிச்ச உடனே நான் உன்னை தான் காதலிக்கிறேன், உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு சொன்ன உடனே எங்களுடைய ஆட்களை உயிர் பிடித்து கொடுங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அவருக்கு எல்லாருக்கும் உயிர் கொடுத்து வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணமான ஊர் vallimalai தான்.
ம். ம். vallimalai.
அந்த கல்யாணம் ஆகி முடிஞ்ச பிற்பாடு தான் தம்பதி கோலமாக திருத்தணிக்கு போகிறாங்க.
திருத்தணிக்கு போகிறாங்க.
இது விசேஷம். அடுத்தது விசேஷ நாட்கள், விசேஷ தினங்கள்லாம் கேட்டிங்கன்னா மாசி பஞ்சமிக்கு வள்ளி கொடியேறும்.
ம்.
பாசி பஞ்சமிக்கு மாசி மாதம் பஞ்சமி திதி கொடியேறும்.
ம்.
மாசி மகம் பௌர்ணமி அன்னைக்கு திருக்கல்யாணம் நடக்கும். அதுக்கு நடுவில் பத்து நாள் பிரம்மோற்சவம், ஆறு நாள் உற்சவங்கள் நடக்கும்.
ம். ம்.
மயில் வாகனம், ரெண்டாவது நாள் சிம்ம வாகனம், மூணாவது நாள் மயில் வாகனம், நாலாவது நாள் நாக வாகனம், அஞ்சாவது நாள் அன்ன வாகனம், ஆறாம் நாள் யானை வாகனம்.
ம்.
ஏழு எட்டு ஒம்பது பத்து முதல் நாள் தேரில் ஏறிட்டார்னா சுவாமி இந்த மலையை சுற்றி எட்டு கிலோமீட்டர், நாலாவது நாள் தான் நிலைக்கு வருவார்.
ம். ம்.
லட்சக்கணக்கான மக்கள் வந்து ஜனம் தரிசனம் பண்ணுவாங்க. அந்த எட்டு கிலோமீட்டர் தான் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கிரிவலமாக இந்த கோயிலில் கிரிவலம் போயின்னு இருக்காங்க.
ம்.
அதுக்கும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்துட்டு இருக்காங்க.
ம்.
பதினோராம் நாள் மாசி மகம் பௌர்ணமி அன்னைக்கு முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் நடக்கும்.
மாசி தெரியுமா?
இது இந்த விசேஷம். இந்த தடவை வந்து மார்ச் நாலாம் தேதி கொடியேறுது.
ம். ம்.
மார்ச் பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தேர். மார்ச் பதினாலு வள்ளிக்கும் முருகனுக்கும் திருக்கல்யாணம் நடக்குதுங்க இப்போ இந்த தடவை.
நடக்குது. சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஐயா வந்து நமக்கு ரொம்ப தெளிவாக வந்து இந்த வரலாறையும் இந்த vallimalaiயும் பற்றி நம்மளுக்கு வந்து முழுசாக விவரிச்சார். ரொம்ப மன திருப்தியோடு நம்ம மலைக்கு வந்த சந்தோஷத்தோடு மீண்டும் வீட்டுக்கு திரும்பி போகிறோம்.
பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு மணி. நம்ம வந்து vallimalaiயிலேருந்து இப்போது கிளம்புறோம்.
மூணு மணிக்கு கோவிலுக்கு போன மக்களே, போயிட்டு vallimalai த கோயிலில் போயிட்டு முருகரையும் வள்ளி தெய்வயான வள்ளி குகை எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிட்டு இப்போ திரும்பி நாங்கள் ரொம்ப பொறுமையாக ஒவ்வொன்றும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக எல்லாம் ஒவ்வொன்றத்தையும் நிம்மதியாக பொறுமையாக எல்லாத்தையும் பார்த்துட்டு திரும்பி வந்ததுனால ரொம்ப லேட்டாக ஆயிடுச்சு. இப்போ ஏழு மணி ஆகுது. மூணு மணிக்கு போயிட்டு ஏழு மணிக்கு பொறுமையாக பார்த்துட்டு இறங்கி வந்துட்டோம். நிம்மதியான தரிசனம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் ஒரு முறை vallimalaiக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்து அவங்கள தரிசனம் பண்ணிட்டு போங்க. வள்ளி வ பிறந்து வாழ்ந்து வளர்ந்த இடம் இது. அதனால வந்து பார்த்துட்டு போங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.